இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய சட்டத்துறையில ஒரு அழகான ஒரு வார்த்தை உண்டு. தாமதிக்கப்பட்ட நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம்னு சொல்லுவாங்க. எதற்காக அப்படின்னா, ஒரு தவறு நடக்கும் போதோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் கேட்கும் போதோ கால தாமதமாக பண்ணி அதை திரும்ப கொடுக்கும்போது எந்த விஷயத்தை எதிர்நோக்கி அவங்க என்ன பண்ணாங்க அதுக்கு போனாங்களோ அந்த இதுவே அங்கே இருக்காது, எல்லாமே முடிந்து போயிருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களுக்கு முடிவெடுப்பது மிக மிக முக்கியம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தற்போது இருக்கின்ற அந்த இடைக்கால நிர்வாகம், அதாவது முன்னாள் நீதிபதி ஐயா ஜோதிமணி அவர்கள் தலைமையில் இருக்கிற அந்த நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே செயல்படுது. அது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆசிரியர்கள் ஆயர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க, நிம்மதியா இருக்காங்க. ஆனாலும் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நடைபெற்ற கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி முடிவு எடுத்தாங்கன்னு சொல்லி நீங்க கேட்பீங்கன்னா எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றே சொல்லலாம். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க நிறைய சிக்கல்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் உட்கார்ந்து பேசி இரு தரப்பையும் சமாதானப்படுத்தி இரு தரப்பிடமும் ஒத்த கருத்துக்களை பெற்று திரும்ப வந்து தேர்தல் நடத்துவதோ அடுத்த முடிவெடுப்பதோ வந்து பாத்தீங்கன்னா மிக சவாலான ஒரு காரியம். ஆனாலும் நீதிபதி ஜோதிமணி ஐயா வந்து பாத்தீங்கன்னா இதை நிச்சயமாக சிறப்பாக செய்து முடிப்பார் என்று உங்களைப் போல நானும் நம்புகிறேன். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. என்னன்னா, இந்த கல்வித்துறை சம்பந்தமாக ஒரே ஒரு தாளாளர் மட்டும்தான் முன்னாள் ஜஸ்டிஸ் வந்து முருகையா அவங்க இருக்காங்க. ஸோ அவர்களும் வந்து சிறந்தவர் தான். ஆனாலும் இங்க நிர்வாக சிக்கல் என்னன்னு அப்படின்னா, ஏராளமான பள்ளிகள் இருக்குது. எல்லா பள்ளிகளுக்கும் ஒரே தாளாளர் என்பது பாத்தீங்கன்னா நிச்சயமாக பிராக்டிக்கலி is not possible. அதாவது நம்ம வந்து வெளியில பார்க்கும்போது நம்ம நல்லா இருக்கும். ஆனா எல்லா பள்ளிகள்லையும் பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் ஒரு சின்ன கையெழுத்துக்கு தேடுவது வந்து பார்த்தீங்கன்னா தாளாளர் தான் தேடுவாங்க. சம்பளத்திலிருந்து அது போல பார்த்தீங்கன்னா சட்ட விஷயங்களா இருக்கட்டும், தேர்வு விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அத்தாரிட்டி யாருன்னா அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல தாளாளர் போஸ்டிங் தான் அங்க வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கௌரவ பதவியா இருந்தாலும் அரசாங்கத்தில் வந்து பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட பதவி. ஸோ எனவே என்ன பண்ணணும்னா, இப்போது இருக்கின்ற முன்னாள் நீதிபதி முருகையா அவர்களும் பாத்தீங்கன்னா ஆஃப்டர் the retirement அவங்க இருக்காங்க. பட் இருந்தாலும் எல்லா பள்ளிகளையும் நேரில் சென்று ஆய்வு செய்து ஒரு சாதாரண டாய்லெட் கட்டுற விஷயத்துக்கும் டாய்லெட்ல அடைப்பு ஏற்பட்டிருந்தா அதை எடுக்கிறதுக்கும் என்ன பண்ண வேண்டியிருக்கும், பள்ளி நிர்வாகத்தோட அந்த பணத்துல இருந்து செலவு பண்ண வேண்டியிருக்கும். இதுக்கு யாருக்கு எழுத்து பண்ணணும்னா தாளாளர் தான் போடணும். பில்லு கேட்கும்போது என்ன பண்ணுவாரு, அவங்க ஜட்ஜி யோசிக்க தான் செய்வாங்க, இது செஞ்சாங்களா செய்யலையான்னு தெரியல. அப்ப நேர போய் என்ன பண்ணணும், பார்க்கணும், அந்த ஸ்கூல்ல வந்து உண்மையிலேயே அந்த பணி நடந்ததா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு என்ன பண்ணணும், அப்புறம் வந்து கையெழுத்து போட்டாதான் அது வந்து சரியா இருக்கும். ஸோ அவங்க நினைக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை செய்யாத வேலைக்கு என்ன பண்ணிடக்கூடாது, நம்மளோட கையெழுத்து வாங்கி போர்ஜரியா என்ன பண்ணக்கூடாது, காசு எடுத்துக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இது வந்து சகஜமான ஒரு விஷயம் தான். ஸோ எனவே என்ன பண்ணணும்னா இனிமே வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மார்ச் மூணாம் தேதியிலிருந்து பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது, டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல்ஸோட நிர்வாக வேலைகள் நிறைய இருக்கும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண வேண்டியிருக்கும், ஒரு பெஞ்சு சேர் சரி பண்ண பண்ண வேண்டியிருக்கும், தண்ணி வசதிகள் அரேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும், டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தின் பணத்திலிருந்து தான் பண்ண வேண்டியிருக்கும். இதுக்கு வந்து தாளாளருடைய கையெழுத்தோ தாளாளருடைய அனுமதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியரோ இல்லாட்டினா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஆஃபீஸ் ஸ்டாஃபோ தாளாளர் திரு முருகையா அவர்கள் நோக்கி ஓடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களாலேயே முடியாது, அவங்களுக்கு ரெஸ்டும் இருக்காது. இது வந்து நடைமுறைக்கு மிகவும் சிக்கலான ஒரு விஷயமா தான் இருக்கும். எனவே ஐயா ஜோதிமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக போர்க்கால அடிப்படையில் எல்லா பள்ளிகளுக்கும் ஒரு தாளாளர் யார் அப்படின்னா முன்னாள் தலைமை ஆசிரியர்கள். நம்ம தலைமை ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா ஆசிரியராக இருந்து உதவி தலைமை ஆசிரியராக மாறி அதுக்கப்புறம் தலைமை ஆசிரியராக பணியாற்றிருப்பாங்க. நிச்சயமா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள எல்லா பள்ளிகளுடைய கட்டமைப்பும் தெரியும். எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கிறதும் கண்டிப்பா என்ன பண்ண தெரியும். எனவே வந்து பாத்தீங்கன்னா அவர்களும் கல்வித்துறையை சேர்ந்தவர்கள் என்பதால நிச்சயமாக அங்க இருக்கிற தலைமை ஆசிரியர்கிட்ட பேசி என்ன வேணுங்கிறத என்ன பண்ணுவாங்க, துரிதமாக முடிவெடுத்து எந்த தாமதமும் இன்றி அந்த பணிகளை செய்வதற்கு அது மிது மிகவும் ஏதுவாக இருக்கும். அதுபோல பாத்தீங்கன்னா முருகையா ஜட்ஜி கூட நம்மள நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அசிஸ்டண்டா இந்த எஜுகேஷனுக்கு என்ன பண்ணலாம், அவரை தனியாகவே என்ன பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம். ஆனாலும் இந்த தாளாளர் போஸ்டிங்கு நீங்க எந்த சம்பளமும் கொடுக்க போறது இல்லை. அவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னார்வத்தோடு ஒரு வில்லிங் கூட போடலாம். யார் யார் என்ன பண்றீங்க, நீங்க வந்து கரஸ்பாண்டா ஒர்க் பண்றதுக்கு வாரீங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்தா போதும். உண்மையிலே நம்முடைய தூத்துக்குடி ஆசிரியர் திருமன்றத்தில் உள்ள முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் மிக திறமையானவர்கள், மிக நல்லவர்கள். அவர்கள் என்ன பண்ணுவாங்க, டிரான்ஸ்பரண்டா எந்த ஒளிவு முறையும் இருக்காது, உங்கள்கிட்ட கிட்ட ஆலோசனை பண்ணுவாங்க. இல்லைன்னா நெசசரி விஷயங்கள் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் தான் என்ன பண்ண முடியாது, தாளாளர் மட்டும் தனியாக செயல்பட முடியாது. தலைமை ஆசிரியர் மற்றும் தாளாளர் இணைந்து பார்த்தீங்கன்னா எல்லா பணிகளையும் ரொம்ப எளிதாக துரிதமாக செய்து முடிப்பார்கள். இது வந்து கல்வித்துறைக்கு அனைத்து பள்ளிகளுக்கும் மிக மிக முக்கியமானது. எனவே தயவு செய்து இதை மனதில் கொண்டு நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக துரிதமாக இந்த இதுல வந்து முடிவெடுத்து பள்ளி நிர்வாகம் செவ்வனே செயல்பட இந்த விஷயத்தை செயல்படுத்துமாறு அனைத்து தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் பள்ளியின் நலன் சார்ந்த அனைவருடைய சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை வந்து பாத்தீங்கன்னா இருக்கின்ற பள்ளியின் நல விரும்பிகளும் இதை நீங்கள் எந்த அரசியல் சாயமும் எந்த அணியினரும் சாதகமாக இல்லாத ஒரு நல்ல தலைமை ஆசிரியர்கள் ஏகப்பட்டவர் இருக்காங்க. அவங்கள என்ன பண்ணலாம், தாராளமா ஏன் ஆசிரியர்கள் கூட போடலாம். முதுகலை ஆசிரியர்கள் இருக்காங்க, அது போல பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் இருக்காங்க. அவங்கள என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இன்டர்வியூ பண்ணி கூட என்ன பண்ணலாம். இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு இங்கே தான் இருக்க போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். நீங்க வந்து ஓப்பன் இன்டர்வியூ பண்ணி என்ன பண்ணலாம், அவங்கள வந்து நிர்ணயம் செய்யலாம். இதனால வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நடந்து முடிகிற வரைக்கும் இந்த நடைமுறை தொடரும் என்றால் உங்களுக்கும் அது வந்து ரொம்ப இலகுவாக இருக்கும். எனவே தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் பள்ளியின் நலன் கருதி இந்த முடிவினை எடுக்கும்படியாக முன்னாள் நீதிபதி ஐயா ஜோதிமணி அவர்களுக்கு தாழ்மையோடு இது ஒரு விண்ணப்பமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து தலைமை ஆசிரியர்களும் இதை நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா வலியுறுத்தினீங்கன்னா அனைத்து நல உரிமைகளும் நீங்கள் நேரடியாகவே முன்னாள் நீதிபதி அவர்களை பார்த்து இதை பெட்டிஷனாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பரிசீலனை செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன். அதுபோல கல்லூரிகளுக்கு செயலராக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்ற அட்வொகேட் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியை சேர்ந்தவர். எனவே அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிர்வாகத்தை கவனிப்பதற்காகவும் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்காக மட்டும்தான் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களை நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அதை மட்டும்தான் அவங்க பண்ணணும். கல்லூரிகளில் வேக்கன்ட் இருக்குது, அதை என்ன பண்ணணும், நம்ம நிரப்பணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி சுலபமாக இயங்கும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவது யார் அப்படின்னா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகம் வந்த பிறகுதான் அதை பண்ணணும். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஷார்ட் டைம் ரெசல்யூஷன் மட்டும் தான் பார்ப்பீங்க. ஆனால் ஏராளமான நபர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கல்லூரியில் வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக பல வருடங்களாக காத்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர்களுக்காவது ஒரு லிஸ்ட் இருக்குது, ஆனால் கல்லூரிகளில் அது கிடையாது. According to their qualification performance அதை பேஸ் பண்ணி தான் போடுறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கடந்த நிர்வாகத்திலையும் பல தவறுகள் நடந்திருக்கு, பல லட்சங்கள் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். எந்த காரணத்தை கொண்டும் புதிதாக தற்போது இருக்கின்ற இடைக்கால நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட்ஸ் போடக்கூடாது. கடந்த நிர்வாகத்தால பணத்தை வாங்கி கொண்டு எந்த விதமான முறையும் பின்பற்றாமல் பணி அமர்த்திய அந்த பேராசிரியர்களுக்கு என்ன பண்ணலாம், நீங்க வந்து பாத்தீங்கன்னா விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பி என்ன பண்ணலாம், அதை வந்து என்ன பண்ணலாம், நீங்க உண்மைத்தன்மையை என்ன பண்ணலாம், உறுதி செய்யலாம். ஆனா புதிய அப்பாயின்மெண்ட் கண்டிப்பாக என்ன பண்ணணும், புதிய நிர்வாகம் அமைந்த பிறகு மட்டும்தான் செய்யணும் என்பதையும் இதில் அனைவரும் விழிப்புணர்வோடு இருந்து செயல்படும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உங்கள் மேல் அனைவரும் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். ஒருவேளை இந்த கல்லூரி அப்பாயின்மெண்ட்ல அங்க நீங்க நிர்ணயித்திருக்கிற அந்த செயலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக செயல்படுவார்களே ஆனால் கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு அவப்பெயரையும் கெட்ட பெயரையும் கொண்டு வரும். எனவே தயவு செய்து அதற்கும் நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டாம். நிர்வாகத்தை எளிதாக நடத்துவதற்கான அனைத்து காரியங்களையும் நீதிபதி ஐயா அவர்கள் எடுக்கும்படியாக பொதுமக்கள் சார்பாக, ஆசிரியர் பெருமக்கள் சார்பாக, அனைத்து திருமண்டல விசுவாசிகள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.